இந்த வைப்ரேஷனை கடத்த பார்ப்போம். இப்போ இந்த வைப்ரேஷனுங்க வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேங்கன்னு. அதிர்வு அலைகள் அப்படின்னு மணிவாசகர் சொல்றார். அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை. இந்த அதிர்வு கூட வந்து இப்போ சாதாரணமாக எல்லாருக்கும் இங்கே போனால் ஒரு வைபு, ஒரு எனக்கு அந்த வார்த்தையை கூட எனக்கு நான் உச்சரிக்க மாட்டேங்கன்னு.
ம்.
துறவி கந்தசாமி அவர் வந்து பெண்களே பார்க்கறது இல்லை கண்ணு. யாராவது அவர்கிட்ட வந்து இந்த பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் அருட்பால பண்ணுறவங்க அவர்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்க வந்தால் அவர் ஒரு காலில் இருந்துட்டு இவங்க ஒரு காலில். எனக்கு அவரையும் வாழ்நாளையில் மறக்கவே முடியாது கண்ணு. அவரை போய் நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ அப்போ எனக்கு வயசு வந்து முப்பத்தொம்போது வயசு. அவர் வந்து இந்த புத்தகம் அச்சு அடிப்பு இதில் வந்து அவரே சொந்தமாக வச்சு நடத்துகிறாரு.
ம்.
காசு பணம் ரொம்ப கிடையாது கண்ணு. யாரோ கொடுக்குறத கொண்டு ஒரு இது வந்து ஒரு புத்தகம் சின்னதாக, அது புத்தகம்னு சொல்ல முடியாது கண்ணு, பாம்லெட்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு முப்பது பக்கம் இருக்கும்.
ம்.
அது சின்னதாக அதை ஸ்டாப்லர் போட்டு கொடுத்தா மாதிரி அது வச்சு நடத்திட்டு இருந்தார்.
புரியுது.
அதுக்கு அவர் ஏதோ ஒரு தொழில் பார்த்துட்டு இருந்தார். அப்போ நான் போனேன். நான் போனேன், அவர் நிமிந்தே பார்க்கல. அப்போ அங்கே அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவர் சொல்கிறாரு, கடையநல்லூர்லேருந்து ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க உங்களை பார்க்கறது. என்ன வேணும்? அவர் கேட்டதை கேளுங்க.
ம்.
என்ன வேணும்? ஐயா நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். எதுக்காண்டி? அல்லையா நான் வந்து சில விஷயங்கள் உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கேன். சரி, இப்படி ஒரு இதை விட கொஞ்சம் நீள கால்மா இந்த அகலம். நான் இங்கே எனக்கு இங்கே ஒரு பாய் போட்டாருக்குன்னு அவர் அங்கே உட்காந்துக்கிட்டார்.
ம்.
எனக்கு நான் இங்கே பார்க்குறேங்கன்னு அங்கே பார்க்குறேங்கன்னு எப்படி கண்ணு இந்த அருள் அனுபவ நிலைகளை அவர்கிட்ட பேசுறது?
ம்.
எனக்கு இதுக்கு மத்தியில் கண்ணு உலகத்திலேயே வந்து நான் வந்து ரொம்ப கம்பீரமாகவும் சொல்லுவேன் கண்ணு, ராஜகம்பீரமாக சொல்வேன். ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் வருவார் அச்சோவே. மணிவாசகர் தோல் நோக்கம் பண்ண மாதிரி நான் ஆடுவேங்க. நான் வந்து ஒரு தெளிவுக்காண்டி தான் நான் அவர்கிட்ட போனேன். அப்போ சொன்னேன், ஐயா எனக்கு இது மாதிரி ஒரு இது கிடைக்குது, நீங்கள் ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க? நான் இது வந்து சத்தம் போட்டு பேசுகிற விவகாரம் இல்லை.
ம்.
அந்தரங்கத்தின் அந்தரங்கம் நுகர முடியாத ஒரு சூக்கும விஷயம் பற்றி பேச வந்திருக்கிறேன். நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு நாங்கள் எனக்கு வழிகாட்டுவீங்கன்னு நினச்சி வந்திருக்கிறேன். நீங்கள் அங்கே இருந்துட்டு நான் அங்கேருந்து எப்படி பேசுவேன்? நான் பெண்களை பெண்கள் முன்னிலையிலிருந்து பேசுவதில்லை. யார் சொன்னால் நீங்கள் ஆம்பளை ஆளுன்னு?
ம்.
மீராபாய் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருமே பெண் தான் பெண் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
வைணவம் சொல்லுது எல்லாரும் பெண் தான் சொல்லுது. அப்புறம் அருளாள பெருமக்கள் எல்லாரும் தங்களை பெண்ணாக பாவிச்சுக்கிட்டு இறைவனை ஆணா பாவிச்சுக்கிட்டு தான் காதல் மொழி பேசியிருக்கிறாங்க. அப்பர் பேசியிருக்கிறார்ல, முன்னம் அவனுடைய ஆரூர் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும், வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய வடிவம் கேட்டால் பேர்த்தும் அவனுக்கே பிச்சியான, தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் ஆஹ் அயர்த்தால் அகலிடத்தால் ஆச்சாரத்தை தன்னை மறந்து தன் நாமம் கெட்டு அவனுடைய அடிக்கே ஆளாயிட்டான்.